அறிவு திருவிழான்னு வச்சுக்கிட்டு அறிவே இல்லாம பேசிட்டு இருக்காரு. அதுதான் ரொம்ப கொடுமை.
ஏன் அபாண்டமாக இருக்கே. ஒரு துணை முதலமைச்சர் தலைமையில நடக்குது அது. அறிவு திருவிழா.
அங்க இப்ப துணை முதலமைச்சர் நீங்களே அண்டர்லைன் பண்றீங்க.
ம்.
துணை முதலமைச்சர் என்னெல்லாம் பேசணும்? நாட்டு நடப்பை பத்தி பேசணும், இல்ல அறிவு சார்ந்த விஷயங்கள். அங்க வந்து எடப்பாடியாருடைய அவருடைய வயசு கூட உங்களோட அனுபவம் கிடையாது, புரியுதுங்களா?
ம்.
அவரை வந்து கொச்சைப்படுத்தி பேசுறீங்க. எனக்கு காலு காருன்றாரு. எனக்கு கூட காரை பார்க்கும்போது அவரு வச்ச கார் ரேஸ் தான் ஞாபகம் வருது.
ம்.
என்ன பண்ண முடியும்? ஆனா நான் எங்களை அப்படி வளர்க்கல, எங்களை அந்த மாதிரிலாம் பேச வளர்க்கல.
கார் ரேஸ்.
ஆனா மக்கள் எங்களை கேட்க சொல்றாங்க, ஏங்க கேளுங்கக்கா,
ம். ம்ஹ்ம். கார் ரேஸ்னா எத சொல்ல வர்றீங்க? எனக்கு புரியல.
கார் ரேஸ் யாருக்காக நடத்துறாருன்னு இங்க பேசிக்கிறாங்களே நான் தமிழ்நாட்டுல, அதை பத்தி பேசுறேன். இப்ப அவர் அப்படி எல்லாம் பேசினா நாங்களும் அந்த விவாதத்தை கொண்டு போவோம்.
ஓஹோ!
எனக்கு காரை பார்க்கும் போதெல்லாம் கார் ரேஸ், அந்த கார் யாருக்காக நடத்தினாருன்ற வரைக்கும்.
ஓகே. ஓ! சென்னையில நடந்த கார் ரேஸ சொல்றீங்க.
ஆமா ஆமா, அது யாருக்காக அவர் நடத்துறாரு ஊடகத்திலேயே அந்த செய்தி எல்லாம் போட்டாங்க.
ம்.
அதனால பேச வேண்டிய விஷயங்கள் நாட்டுல எவ்வளவு இருக்குதுப்பா.
ம்.
கள்ளச்சாராய மரணங்கள் இருக்கு, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் இருக்கு, மாணவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு பள்ளி அறையிலே கத்தி எடுத்துட்டு வர சூழ்நிலைகள் இருக்கு, ஆசிரியரை வெட்டி கொள்றாங்க, நீதிமன்றங்களை குண்டு வீசப்படுது.
ம்ஹ்ம்.
நான் இன்னும் பேசிட்டே போலாம், நம்ம 24 மணி நேரம் அவ்வளோ கதைகள் இருக்கு. அதை விட்டுட்டு அறிவு திருவிழா, சரி அறிவே இல்லாதவங்களுக்கு ஒரு அறிவு திருவிழா நடத்தி அறிவை போதிக்கலாம்னு வர்றீங்க. ஆனா அங்க வந்து ஒருத்தர் அறிவு இல்லாம பேசுறாரு. அவரை வேற ராஜராஜ சோழன் மகன் ராஜேந்திரன் சோழன்றாரு துரைமுருகன். பார்த்தவங்களாம் தெரிச்சு ஓடுறாங்க. பாவம் என்ன பண்றது, நம்பர் 2ல அவ்வளவு மூத்த தலைவரே கொடுமைப்படுத்தி அப்படி பேச வைக்குது இந்த கட்சி. இதுக்கு பேரு சமூக நீதி. எதுக்கு பேரு சமூக நீதி?
ராஜேந்திர சோழன்.
கொடுமைப்படுத்தி ஒரு மூத்த தலைவரை அவருடைய புள்ளைய மூணாவது
ஆழ் இல்ல சார். ஆழ் மனதுல இருந்து சொல்லியிருப்பாரு. ஏன்னா, ஐ ஐயா
ஆழ் மனது சொன்னாலும் அழுதுகுன்னு சொன்னாலும் யாருக்கு நீங்க ஆழ் மனதுல அழுதுகிட்டே சொல்லியிருப்பாரு. பின்னாடி போய் திட்டிருப்ப, பாவிங்களா என்னை.